சாமி சரணம். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனுக்கு மாலையும் இருமுடியும் ரொம்ப அவசியமானதுங்க. நம்மளை எந்த வகையில் இது ஒரு மனிதனுக்கு நன்மையை கொடுக்குதுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும் ஒவ்வொரு சுவாமிகளும். ஆன்மீக ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் பல நன்மைகள் உண்டு. 41 நாள் அல்லது 48 நாள் ஆன்மீக விரதத்துடன் கூடிய தவம் இது முக்கியமாக ஐயப்பனுக்கு 48 நாள் ஒரு மண்டலமாக பார்க்கப்படுது. நம்மளோட மனசு அமைதியாயும் அனைவரையும் ஐயப்பனாக நினச்சி சாமி சரணம் அப்படிங்கிற வார்த்தை நம்ம நாக்கில் உதிக்கும்போது அந்த மனிதன் மன அழுத்தம், இரத்த அழுத்தம் எல்லாம் நார்மலாயிருதுங்க. இதில் இருந்து அந்த ஆத்மாவாக ஒரு மனுஷன் நல்ல ஆத்மாவாக மாறுறான். ஒழுக்கம், நல்ல குணம் ஏற்பட்டு அவன் மனசில் அந்த நிலை மாறி மா மனிதனாக மாறுறான். சுத்தம், அப்புறம் பார்த்திங்கன்னா மது, புகை, மாது பழக்கங்களை விடுவதன் மூலம் ஆரோக்கியம் மேம்படுது. கோபம், பொறாமை இன்றி சுயநலத்தை தன் மனசில் இருந்து வெளியே தூக்கி போடுறதால மக்களோட கண்ணில் இந்த ஐயப்ப சாமி மாலை போட்டவர் ஒரு சாமியாகவே தெரிகிறாரு. ஐயப்பன் சுய கட்டுப்பாடையும் ஒழுக்கத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு தெய்வம். இந்த கலியுக வரதன் ஐயப்பன் கலியுகத்தில் வாழும் மக்களுக்கு தோஷத்தை அகற்றி தன் பிள்ளையாக பார்க்குறாருங்க தன்னோட பக்தர்களை. ஐயப்பன் மாலை அணிந்தவர்கள் மக்கள் ஐயப்பனாகவே அவங்கள பாவிச்சு சாமி சரணம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா சாமி சரணம்னு அவங்க சொல்கிறது நம்மால் பார்க்க முடியுது. கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிஞ்சு 48 நாள் கடும் விரதம் இருந்து ஐயப்பன் பக்தர் அந்த இடத்த போய் அடையிறாங்க. மாலை அப்படி நம்ம சொல்கிறோம்ல, கழுத்தில் போடுற மாலை, அதில் 108 துளசி மணி கொண்ட மாலையுடன் ஐயப்பன் ஒரு விநாயகர் டாலரு அதில் போட்டு அவங்க உடம்புல அது தொங்குதுங்க. தாய், தந்தை, மனைவி, உற்றார் இவங்க எல்லாரோட ஆசியோட கோயிலில் போய் இறைவன் காலடியில் அந்த மாலைகளை வச்சு பூஜை செஞ்சு குருசாமி கையால் அணியலாம். சிலர் குருசாமி இல்லாதவங்க தாய் தந்தை கைகளாலையும் அதை அணிஞ்சுக்கிடலாங்க.
ஆசை, கோபம், சுயநலம் இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு அன்பு, பணிவு, அதே நேரத்தில் வாயில்லா ஜீவன்களையும் ஐயப்பனாக பாவிச்சு நம்ம உதவணும். காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு வீடு அல்லது கோயிலில் போய் ஐயப்பனை நினச்சி வணங்கி அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் ஐயனே அப்படின்னு நீங்கள் வேண்டுனீங்கன்னா அந்த ஐயப்பன் உங்களுக்கு வேண்டியதை செய்வார். அவருக்கு ரொம்ப பிடித்த நிறம் சீருடைன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, நீலம், காவி, பச்சை. இந்த உடைகள் தான் ஐயப்பனுக்கு அந்த சாதுக்கள் அணிய வேண்டிய உடைகள். பிரம்மச்சாரி விரதம் முழுமையாக கடைபிடிக்கணுங்க. அது என்னங்க பிரம்மச்சாரி? பிரம்மச்சாரினா நேற்று வரைக்கும் நான் என் குடும்பத்தோட மனைவி, குழந்தைகள், அப்பா, அம்மா, சொந்த பந்தம், நண்பர்கள்னு இருந்திருப்பேன். ஆனால் அந்த மாலையை போட்டு அந்த 48 நாள் என்னோட மனைவி கூட நான் நெருங்க மாட்டேன். எந்த ஒரு சுகம் துக்கம் எதுலையும் நான் கலந்துக்கிடாமல் ஒரு மனசை அமைதிப்படுத்திட்டு ரொம்ப அதில் நான் அப்படியே அமைதியாக சாதுவாக வாழ்கிறது தாங்க பிரம்மச்சரியம். எனக்குன்னு எந்த ஆசையும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் எக்காரணம் கொண்டும் மாலையை கலட்டிடக்கூடாதுங்க. ரத்த சம்மந்தப்பட்டவங்க யாராவது மரணம் அடைஞ்சாங்கன்னா கோயிலில் போய் குருசாமி மூலம் அந்த மாலையை, இல்லைன்னா அந்த கோயிலில் இருக்க குருக்கள்கள் மூலம் அந்த மாலையை கலட்டி வச்சுக்கிடணும். பெண்களின் சடங்கு, குழந்தை பிறந்த வீடுகளுக்கு போகவே கூடாதான். மது, மாமிசம், புகை, மாது கூடவே கூடாதுங்க. அதுதான் ஐயப்பனை பிரம்மச்சாரின்னு சொல்கிறோம். இதெல்லாம் இருக்கிறவன் சம்சாரி. அதே நேரத்தில் கன்னிசாமிகள் வந்து முதல் மாலை அணிஞ்சவங்க வந்து தங்கள் வீட்டில் ஒரு பூஜை வச்சு பஜனை வச்சு முடிஞ்சவர் அளவுக்கு அன்னதானங்கள் செய்யணும். அது தங்கள் வசதிக்கேற்ப அதை வச்சுக்கிடலாம். ஏன்னா வசதி இருக்கவங்க நிறைய செய்யலாம், இல்லாதவங்க குறைவாக செஞ்சாலும் தப்பு இல்லை. ஆனால் உங்கள் வீட்டுக்கு அன்னைக்கு ஐயப்பன் வருவாருங்கிறத மறந்துடக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் எதிரே வரும் மனிதர்கள் ஆண்களை வந்து ஐயப்பனாகவும் பெண்களை வந்து மாளிகை புறத்தம்பி அம்பிகையாக நினச்சி சாமி சரணம் சொல்லணும். அப்படி ஒரு தலையை குனிஞ்சு கையெடுத்து கும்பிட்டு நீங்கள் சாமி சரணம்னு சொன்னீங்கன்னா யாரோ ஒருத்தர் உருவத்தில் உங்ககிட்ட ஐயப்பன் கிராஸ் ஆகி போகிறாருன்னு அர்த்தம். அப்போ அவருக்கே போய் சேரும் அந்த வணக்கம். இருமுடி பூஜை. அந்த இருமுடியில் 2 நெய் தேங்காய், 2 தேங்காய், அரிசி தட்சணையுடன் கூடிய அந்த பையுக்குள்ளே வச்சு அதை தான் நீங்கள் தலையில் வச்சு கொண்டு போகிறீங்க.
அதில் ஒரு தேங்காயை மாளிகைப்புறத்தம்மனுக்கும் அப்புறம் ஐயப்பன் வாசலில் இருக்கக்கூடிய கருப்பசாமிக்கும் தேங்காயை உடைக்கிறீங்க. ஐயப்பனுக்கு 2 நெய் தேங்காய், அந்த நெய்யை எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. ஆகையால் தான் அவரை நம்ம அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது உங்கள் வீட்டு வாசலில் காவலுக்கு கருப்பசாமியை வச்சுட்டு போயிருப்பீங்க. வரும்போதும் அந்த கருப்பசாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். இப்படி நம்ம வீட்டில் இருக்க அந்த கருப்பனுக்கு பூஜைகள் செஞ்சுட்டு இந்த விரதத்தை நம்ம முடிக்கிறோம். இப்படித்தான் ஐயப்பனுக்கு மாலை அணிஞ்சு அந்த இருமுடி எடுத்துகிட்டு போகிறதுக்கான விசேஷம் நடக்குதுங்க. நிச்சயம் நீங்களும் மாலை போடணும் சாமி. ஓம் சாமி சரணம்.